வணக்கம், வாங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா அரைக்கீரை பூண்டு கடையல். இது வந்து கொத்து சட்டிங்க. இந்த மாதிரி சட்டியில் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேக விட்ட பிறகு நம்ம கீரையை அரைக்கீரை சேர்த்துருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லாவே சீக்கிரம் வெந்துடும். இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து சட்டியிலே தான் கடையணும். மிக்சர் ஜாரில் மாற்றி கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். ஆனால் சட்டியில் கடையும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பருப்பு சட்டின்னு சொல்லுவாங்க, கொத்து சட்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி கீரை கடைஞ்சிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தண்ணியை நல்லா இருத்துட்டு இது கூட வடகம், காஞ்ச மிளகாய் தாளிச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மத்து வச்சு கடைங்க, ஈஸியாக மஞ்சு வந்துடும். வடகம் காஞ்ச மிளகாய் தாளித்த பிறகு நம்ம சுட சுட சாத்து கூட போட்டு சாப்பிடுங்க. இந்த தண்ணியை அது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.